அதிமுக வந்தார், நல்லா அங்கீகரிக்கப்பட்டார் செல்வி ஜெயலலிதாவால். தொடர்ந்து அவர் நீடிச்சிட்டு இருந்தார். எப்போ அவர் வெளியேறாரு அப்படின்னா அதுக்கான காரணம் வந்துட்டு இதுல ஒரு சுதந்திரம் இருக்குது என் கட்சிக்குள்ள, வரலாம் போகலாம் அப்படின்ட்டு எடப்பாடி பழனிசாமி சொன்னது சரியான முதிர்ச்சியான பதில் கிடையாது. ஒரு கட்சிக்காரன் ஏன் வெளியேறணும்? என்னைக்கு நேரத்தில் அவர் 10 ஆண்டு காலத்துக்கு மேல இருக்காரு இந்த கட்சியில, ஏன் வெளியேறணும்? அதிமுகல அடிப்படையிலேயே பார்த்தீங்கன்னா கட்சிக்குள்ள ஒரு உள் முரண்பாடு இருக்குது. கட்சிக்குள்ளேயே கொள்கை தொடர்பாக, கூட்டணி தொடர்பாக, செயல்பாடு தொடர்பாக அது பலவீனப்பட்டு நிற்குது. இந்த பலவீனத்திற்கான காரணத்தை இவங்க அட்ரஸ் பண்ணவே இல்லை. அதனால தான் நான் உதாரணமா காட்டி பேசுறேன். எடப்பாடி போற இடத்துல நிறைய கூட்டம் வருது, அந்த கதையெல்லாம் வச்சுக்கோங்க, தேர்தல் அப்ப பாத்துக்கலாம். நான் என்ன கேட்கறேன்னா, உங்க கட்சி இன்னைக்கு எப்படி இருக்குது? பலமா இருக்குதா, பலவீனப்பட்டிருக்குதா? பலமானதா இருந்ததுன்னா ஏன் வெளியேறணும்? கார்த்திகேயன் வெளியேறணும், புதுக்கோட்டை கார்த்திகேயன் ஏன் அண்ணா அன்வர்ராஜா வெளியேறணும்? இன்னும் நிறைய பேர் வெளியேற போறாங்கன்றாங்க, அதெல்லாம் வேற கதை. நான் வெளியேறணுங்களை மட்டும் சொல்றேன். ஏன் மைதரையன் வெளியேறணும்? அப்போ உங்களுடைய தலைமை அப்படின்றது பலவீனப்பட்டு நிற்குது, திக்கு தெரியாமல் திசை தெரியாமல் தள்ளாடிக்கிட்டு இருக்குதுன்னு அர்த்தம்.